பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகன் ரெண்டு பேருக்கும் சண்டை. இந்த சண்டை ஏதாவது கொள்கை சண்டையா? இல்லை, கூட்டணி சண்டை, சீட்டு சண்டை, ஸ்வீட்டு சண்டை. யார்கிட்ட சீட்டை கொடுக்கறது, யார் சீட்டை வாங்குறது, நான் சொல்றதை நீ கேட்குறியா, நீ சொல்றதை நான் கேட்குறியான்னு சொல்லி அப்பா மகன் அடிச்சுக்கிறாங்க. பரசுராமன் வந்து தந்தை சொல் கேட்டு தாயையே கொன்றாரு. எப்படி அப்பா சொல்ல கேட்டு அம்மாவே கொலை செஞ்சிட்டாராம். பொதுவானதுன்னு சொல்லி கல்வி ஸ்தாபனங்களை உருவாக்கி அதை நிறுவனர் ராமதாஸ் வந்து தன் குடும்ப சொத்தாக்கிட்டாரு. இப்ப யாருக்குமே புண்ணியம் இல்லை. இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காக உயிரை கொடுத்து உழைத்த குரு அவர்களுக்கு எதுவுமே செய்யல. அவரை கடைசியில வந்து சரியான சிகிச்சை கூட இல்லாம அவரை சாகடிச்சிட்டீங்க. அப்பா அம்மானு நீங்க அடிச்சுக்கிறதுல தேவையே இல்லாம இஸ்லாமிய முகலாய மன்னர்களை இழுத்து பேச வேண்டிய பேச்சு ஏன் வந்துச்சுங்கிறதா இப்ப நம்ம கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். சமீபத்தில் நாடறிஞ்ச விஷயம், பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகன் ரெண்டு பேருக்கும் கடுமையான சண்டை வருது. அதனுடைய விளைவாக வந்து அதனுடைய நிறுவனர் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட நிறைய ப்ரெஸ்ஸுகள் முன்னாடி அவர் வந்து தான் செஞ்ச ஒரு பெரிய தவறு, என்னுடைய மகனுக்கு வந்து நான் அவருக்கு முப்பத்தஞ்சு வயசில் மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தது தான். இன்றைக்கி வந்து அவர் வந்து என்னையே ஓரங்கட்ட பார்க்குறாரு, அவர் செய்யக்கூடியது எதுவுமே சரியில்லை. கடந்த முறை வந்து என்னுடைய விருப்பத்துக்கு மாறாதான் அவங்க கூட்டணி இருந்தாங்க. என்னுடைய வலது காலில் அன்புமணியும் இடது காலில் சௌமியாவும் என் காலை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த பாஜகவுடைய கூட்டணி இல்லைன்னா எங்கள் வாழ்வே போயிருங்கிற மாதிரி என்னை வற்புறுத்தி கூட்டணி சேர்ந்தாங்க. இன்றைக்கி கட்சியுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து படிப்படியாக தன்னுடைய மகன் மேலே அடுக்கிட்டு, நான் வந்து இனிமேல் வந்து எனக்கு வயசு எண்பத்தி ஏழு ஆனாலும் நான் இனிமேல் வந்து ஆர்வமாக வேலை செய்வேன். பாருங்கள், நூற்றி எட்டு மாவட்ட செயலாளருக்கு நான் என் கூட்டத்துக்கு அழைப்பு கொடுத்துருந்தேன். எட்டு பேர் தான் வந்தாங்க. நூறு பேரையும் வரவிடாமல் இந்த ரா அன்புமணி பண்ணிட்டாருன்னு சொல்லி தன் மகன் மேலே வந்து அடுக்கடுக்காக நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து பப்ளிக்காக ப்ரெஸ் மீட்டில் போட்டு உடைச்சார். அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு ஒரு தொண்டன் எழுதின கடிதத்தை என்ன பண்ணுறாரு பாருங்க, எனக்கு ஒரு தொண்டன் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, அந்த கடிதத்தை பாருங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அந்த கடிதத்தை வந்து தன்னுடைய ஒரு கட்சியுடைய நபர் ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட கொடுத்து படிக்க சொல்கிறாரு. அந்த மாவட்ட செயலாளரும் அந்த கடிதத்தை படிக்கிறாரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்குங்கிறது தான் இப்போ கடுமையான வாதம். அதை இப்போ நீங்கள் இந்த கடிதத்துடைய அவர் படித்த அந்த காட்சியை நீங்கள் பார்த்து விட்டு அடுத்தாவும் நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
ஒரு தொண்டன் எனக்கு எழுதிய கடிதத்தை யார் படிக்கிறது?
ஜெயராஜ் ஜெயராஜ் மாவட்ட செயலர் படிப்பார். ஒரு தொண்டன் எனக்கு எழுதிய கடிதத்தை அவர் படிப்பார் படிப்பார்.
பாமக வரலாற்றில் பாண்டி பொதுக்குழு ஒரு கருப்பு நாள். அதை பார்த்த உலகம் முழுவதும் இருந்த வன்னியர்கள் கண் கலங்கினர், நொந்து நூலாகினர், வேதனையில் துடிதுடித்தனர். இப்படியும் நடக்குமா? நடந்த நிகழ்வு உண்மைதானா? யார் செய்தது சரி தவறு என நாம் பார்க்க தேவையில்லை. இதனால் ஏற்படும் இதனால் ஏற்படும் பின்விளைவுகள் தான் நம்மை கவலை கவலை கொள்ள செய்கிறது. இரண்டு கோடி மக்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. தந்தை மகனுக்கு இடையில் யார் யாரிடம் தோற்பது என்பதுதான் கேள்வி. தந்தை எனும் ஆன்மா அங்கே கொலை செய்யப்பட்டது என்றே சொல்லலாம். இந்தியாவின் மிக மூத்த அரசியல் தலைவர் மருத்துவர் ராமதாஸ், பிரதமர் மோடி எவ்வளவு பெரிய புகழாரம். ஆனால் இன்று நடந்தது நூறு மாடி கட்டிடத்தின் மேலே இருந்து ஐயா அவர்களை குப்புற கீழே தள்ளப்பட்ட நிலை. இரண்டு கோடி வன்னியர்களும் அவமானத்தால் தலைகுனிந்தார்கள். யாருக்காகவும் நாம் ஒரு பக்கம் நின்று வாதாடப் போவதில்லை. ஆனால் நமது பாரத கலாச்சாரம் சொல்லும் செய்திதான் என்ன? நமது இதிகாசங்களும் புராணங்களும் கூறுவது என்ன? முகலாயர்களின் கலாச்சாரம் வேறு. அவர்கள் கலாச்சாரத்தில் பதவிக்காக தந்தையையும் சகோதரனும் கொல்வது, சிறைபிடிப்பது ஏற்புடையது. பதவிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் எதையும் வேண்டுமானாலும் செய்தார்கள். நமது கலாச்சாரம் வேறு. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. எடுத்துக்காட்டு ஒன்று ராமன், ரெண்டு பீஷ்மர், மூன்று பரசுராமன், நான்கு இந்திரஜித், ஐந்து ராஜேந்திர சோழன். ஒன்று ராமன் தந்தை சொல் கேட்டு பதினான்கு பதினான்கு ஆண்டுகள் காடு போனார். இரண்டு பீஷ்மர் தந்தைக்காக தன் சுகத்தை கைவிட்டு பிரம்மச்சரியத்தை கடைசி வரை கடைபிடித்தார். மூன்று பரசுராமன் தந்தை சொல் கேட்டு தாயையே கொன்று மீட்டார். நான்கு இந்திரஜித் சாவது உறுதி என தெரிந்தும் ராமனோடு போரிட்டு தந்தைக்காக உயிர் துறந்தார். ஐந்து ராஜேந்திர சோழன் தெற்காசியாவையே கட்டி ஆண்ட ராஜேந்திர சோழன் தளபதியாக இருந்து தந்தைக்கு பிறகு அரசனாக முடிசூட்டிக் கொண்டான்.
இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா,
தொண்டன் எனக்கு எழுதிய கடிதத்தை.
முகலாயர்கள் வந்து ஆட்சிக்காக அதிகாரத்துக்காக எதை வேணாலும் செய்வாங்க.
அவர் வந்து தந்தையை மகன் கொள்வார், மகனை தந்தை கொள்வார், சகோதரனை இன்னொரு சகோதரன் கொள்வார். அவங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி முகலாயர்களுடைய அந்த இஸ்லாமிய மன்னர்களை வந்து கொச்சைப்படுத்தி அந்த கடிதத்தை ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. அதை இந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ப்ரெஸ் மீட்டில் ராமதாஸ் ஐயா வந்து படிக்க சொல்கிறாரு, அதை படித்து காட்டுறாங்க. இப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகன் ரெண்டு பேருக்கும் சண்டை. இந்த சண்டை ஏதாவது கொள்கை சண்டையா? இல்லை, கூட்டணி சண்டை, சீட்டு சண்டை, ஸ்வீட்டு சண்டை. யார்கிட்ட சீட்டை கொடுக்கறது, யார் சீட்டை வாங்குறது, நான் சொல்கிறத நீ கேட்குறியா, நீ சொல்கிறத நான் கேட்குறியான்னு சொல்லி அப்பா மகன் அடிச்சுக்கிறாங்க. அதே குடும்பத்தில் இன்னொருத்தர் பேரனுக்கு பதவி கொடுக்கணுன்ட்டு அப்பா விரும்புகிறாரு, மகன் என்ன நினைக்கிறாரு, முடியாதுங்கிறாரு. பாஜக பக்கம் போகாத, அதிமுக பக்கம் போயிடுவோம், சீட்டும் கிடைக்கும் ஸ்வீட்டும் கிடைக்கும்னு அப்பா சொல்றாரு. மகன் என்ன சொல்றாரு, அன்புமணி, ஐயோ என் மேல வழக்கு இருக்குது, நான் அதில் தப்பிக்கணும்னா வேற வழியே இல்லை, பாஜக தான் பக்கம் தான் போகணும், இல்லாட்டி ஃபைலை ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு அவர் துடியா துடிக்கிறாரு. இப்படி நீங்க போட்டுக்கிற சண்டை இன்னைக்கு நாரி பப்ளிக்கு வந்துருச்சு. இந்த இடத்துல நீங்க உங்கள்கிட்ட உள்ள குறைகள் என்னன்னு நீங்க நிவர்த்தி பண்ணிக்கங்க, இல்லை நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்தி சொல்றீங்களோ அதை சொல்லிக்கங்க. அதை விட்டுட்டு முகலாய மன்னர்களை, இஸ்லாமிய முகலாய மன்னர்களுடைய கலாச்சாரமே வேற. அவங்க கலாச்சாரத்தில் பதவிக்காக தந்தையையும் சகோதரனையும் கொள்வார்கள். சிறைப்பிடிப்பதும் கொல்றதும் சிறைப்பிடிக்கிறதும் அவங்களுக்கு சாதாரணமானதான். யார்? முகலாயர்களுக்கு. பதவிக்காகவும் அதிகாரத்துக்காகவும் எதை வேணுமானாலும் செய்வாங்க. யாரு? முகலாயர்கள், இஸ்லாமிய மன்னர்கள் அப்படின்னு இந்த இடத்துல சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க, நம்ம கலாச்சாரம் வேற. நம்ம கலாச்சாரம் என்னன்னா தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அதுதான் கலாச்சாரம். அதுக்கு உதாரணம் ராமன், இரண்டு பீஷ்மர், மூணு பரசுராமன், நாலு இந்திரஜித், அஞ்சு ராஜேந்திர சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. ராமன் வந்து தந்தை சொல்ல கேட்டு பதினாலு ஆண்டு வனவாசம் காட்டுக்கு போனாரு. பீஷ்மர் வந்து தந்தைக்காக தன் சுகத்தையே கைவிட்டுட்டு பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சாரு. பரசுராமன் வந்து தந்தை சொல் கேட்டு தாயையே கொன்றாரு. எப்படி? அப்பா சொல்ல கேட்டு அம்மாவே கொலை செஞ்சுட்டாராம். இதெல்லாம் ஒரு பெரிய தாகன்னு தியாகம்னு சொல்றாங்க. இந்திரஜித் வந்து தான் சாக போறோன்னு தெரிஞ்சும் ராமனோட போரிட்டு தந்தைக்காக உயிரிழந்தார். இப்ப பாருங்க, அப்பாவுக்காக மகன் உயிரிழந்திருக்காரு. ராஜேந்திர சோழன் வந்து தளபதியாக இருந்து தந்தைக்கு பிறகே அரசனாக முடிசூட்டி கொண்டான்னு இவர் சொல்றாரு. இப்ப இவர் வந்து உங்களை நீங்க புகழ்ந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருந்தா புகழ்ந்துக்கங்க. இன்னொரு சமுதாயத்தை எட்டுநூறு வருடம் இந்த இந்தியாவை ஆண்ட ஒரு இஸ்லாமிய மன்னர்கள், முகலாய மன்னர்களை இந்த இடத்துல பழிச்சு இல்லாம சொல்ல வேண்டிய தேவை உங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன வந்துச்சு? சமூக நீதி காவலர்னு சொல்லி ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்களோட ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து அரசியல் உறவு வச்சுச்சு. உங்களுக்கு நிறைய அரசியல் அனுபவங்களை வந்து சொல்லி கொடுத்ததே முஸ்லீம் லீக்குடைய தலைவர்கள். நீங்க வந்து எல்லாருக்கும் பொதுவானவராக இருப்பீங்கிற நம்பிக்கையோட உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நீங்க என்ன பண்ணீங்க, ஒரு காலகட்டத்தில் வளர்ந்து எல்லாம் உங்க சுயநலத்துக்காக எல்லாத்தையும் ஆளாக்கிக்கிட்டு உங்களுக்கு தோளோட தோள் நின்ற இஸ்லாமிய இயக்கங்களை எல்லாம் கழட்டி விட்டீங்க. அதே மாதிரி விடுதலை விடுதலை சிறுத்தை கட்சியை நீங்க என்ன பண்ணீங்க, எதிரியாக்கிட்டீங்க. அங்கே உள்ள தலித்து மக்களையெல்லாம் நீங்க வந்து அடிமைப்படுத்த கொடுமைப்படுத்துற மாதிரி பல நிகழ்ச்சிகள் நடக்குது. அதை நம்ம விமர்சனம் பண்ண விரும்பல. நீங்க உங்க பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உங்க சமுதாயத்தை சேர்ந்த வன்னிய மக்களுக்குமே எதுவுமே செய்யல. பொதுவானதுன்னு சொல்லி கல்வி ஸ்தாபனங்களை உருவாக்கி அதை நிறுவனர் ராமதாஸ் வந்து தன் குடும்ப சொத்தாக்கிட்டாரு. இப்ப யாருக்குமே புண்ணியம் இல்லை. இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காக உயிரை கொடுத்து உழைத்த குரு அவர்களுக்கு எதுவுமே செய்யல. அவரை கடைசியில வந்து சரியான சிகிச்சை கூட இல்லாம அவரை சாகடிச்சிட்டீங்க. இப்படி நிறைய குறைகளை உங்க வன்னியர் மக்களே உங்கள்கிட்ட சொல்றாங்க. இப்படி உங்களுக்குள்ள ஆயிரத்தி எட்டு குறை இருக்கிறப்ப அப்பா அம்மானு நீங்க அடிச்சுக்கிறதுல தேவையே இல்லாம இஸ்லாமிய முகலாய மன்னர்களை இழுத்து பேச வேண்டிய பேச்சு ஏன் வந்துச்சுங்கிறது தான் இப்ப நம்ம கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோம், ஒன்னு ரெண்டா இந்த முகலாய மன்னர்கள் அவுரங்கசீப்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கெல்லாம் தெரியும். மிக நேர்மையான ஆட்சியாளர். அவர் ஆள்ற காலம் வரைக்கும் அரசாங்க கஜானா பணத்தை எடுக்கிறதே கூடாது, எடுக்கவே மாட்டாரு. சுயமா தொப்பி தைச்சு சின்ன சின்ன தையல் வேலைகள் செய்து அதுல வர்ற வருமானத்துல ஒரு பேரரசர் சாப்பிட்டாரு, தன்னுடைய உழைப்புல வர்ற வருமானத்துல. அப்படிப்பட்ட நேர்மையான ஒரு பேரரசர் தான் அவுரங்கசீப். அந்த அவுரங்கசீப் என்ன பண்றாரு, தன்னுடைய படைகளோட ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு பிரயாணம் போயிட்டு இருக்கிறாரு. இரவு பொழுது வரப்போகுது, ஒரு இடத்துல முகாமிட்டு தங்குறாங்க, அன்றைய கழிச்சிட்டு போகலான்னு சொல்லி. அவுரங்கசீப் அங்கே வந்து முகாமிட்டு இருக்கிறாரு. இவர் பேரரசருங்கிறதுனால அந்த பகுதியில் உள்ள சிற்றரசர்கள்லாம் அவரை வந்து பார்க்க வர்றாங்க. அந்த அரசர்களும் அரசருடைய துணைவியார் ராணிகள்லாம் வர்றாங்க. வந்து அவுரங்கசீப்பை பார்த்து ஒரு மரியாதை சந்திச்சுட்டு போறாங்க. அப்படி போகக்கூடிய சூழ்நிலையில அந்த பக்கத்துல அந்த அயோத்தியில வந்து காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது. அப்ப அந்த அவுரங்கசீப்பை பார்க்க வந்த அந்த மன்னர்கள், குறுநில மன்னர்கள்லாம் அந்த கோயிலுக்கு தன்னுடைய மனைவியோட போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வர்றாங்க. எல்லாரும் வந்துட்டாங்க, ஒரே ஒரு ராணி மட்டும் வரல. எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, ஐயோ ராணியை காணாமே ராணியை காணாமன்னு அந்த குறுநில மன்னர்கள் தேடுறாங்க. கடைசியில் எங்கேயுமே கிடைக்கல. கோயிலுக்கு தானே சாமி கும்பிட போனாங்கன்னு கோயிலுக்குள்ள போயிட்டு நல்லா தேடி பார்க்குறப்ப அந்த கோவில் கருவறை மூலஸ்தானத்துக்கு கீழே ஒரு ரகசிய அறை இருக்கு. அந்த அறைக்குள்ள அலங்கோலமா குத்துயிரா, அதாவது ஒரு அரை ஞாபகத்துல மயக்கத்துல ஒரு அந்த ராணி வந்து உள்ள கிடக்குறாங்க. அதை பார்த்த உடனே அப்படியே அதிர்ஞ்சு போயிடறாங்க. என்ன ஆச்சு உங்களுக்குங்கிறப்ப அந்த ராணி சொல்றாங்க, என்ன இந்த கோயில்ல இருந்த பூசாரி பலவந்தமா என்ன என்ன வந்து சீண்டி நாசப்படுத்திட்டான், என்னுடைய நிலைமை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே விசாரிச்சு அந்த பூசாரியை பிடிச்சி கேட்குறப்ப அவனும் குற்றத்தை ஒத்துக்கிறான், அவருக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த செய்தியை பேரரசர் அவுரங்கசீப்ட வந்து அந்த குறுநில மன்னர் வந்து சொல்றாங்க, எங்க ஊர்ல இருந்த அந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள மூலஸ்தானத்துல வச்சு பூசாரி வந்து இந்த மாதிரி ராணியை வந்து பாலியல் சீண்டல் பண்ணி கெடுத்துட்டான், அந்த கோயிலுடைய புனிதம் கெட்டு போச்சு, நீங்க எனக்கு அந்த கோவிலை இடிங்கன்னு சொல்லி யார் சொல்றா? இந்து மன்னர்கள் வந்து அவுரங்கசீப்ட சொல்றாங்க. அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த கோவிலுடைய புனிதம் கெட்டு போயிருச்சு, இருக்கக்கூடாதுன்னு அவங்க சொன்னதுனால அவுரங்கசீப் அவர்கள் அந்த கோவிலை இடிக்கிறார்கள். அந்த கோவிலை இடிச்சிட்டு பிறகு அந்த இடத்தை சுத்தப்படுத்தி மறுபடியும் புதிய கோவிலையும் கட்டி கொடுப்பதற்கான அனைத்து ஒத்துழைப்பையும் அவுரங்கசீப் செய்கிறார்கள். இப்ப இந்த சரித்திரத்தை எப்படி பரப்பிட்டாங்கன்னா, அவுரங்கசீப்பு கோயில் அடிச்சாரு, அவுரங்கசீப்பு கோயில் அடிச்சாருன்னு சொல்லி ஏதோ ஒரு இந்து மதத்துக்கு விரோதமா அவுரங்கசீப் செய்த மாதிரி சரித்திரத்தை புரட்டக்கூடிய தகவலை தான் இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக கும்பல் செய்யறாங்க. ஆனா உண்மை சரித்திரம் இதுதான். இந்த சரித்திரத்தை யாரும் மாற்ற முடியாது. அப்ப எட்டுநூறு வருஷம் ஆண்ட அந்த முகலாய மன்னர்கள் நினைச்சிருந்தா எல்லாரையுமே மதம் மாற்றி இருக்கலாம். அவங்க அப்படி நினைக்கவே இல்லை. அவரவர்கள் மதத்தை அவரவர்கள் போற்றட்டும்னு சொல்லி தான் அவர் வந்து ஆட்சி செய்துட்டு வந்தாங்க. இப்ப பாருங்க, பத்து வருஷம் கூட ஆகல இந்த பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ் அரசு இந்தியாவில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி சிறுபான்மை மக்களான இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் எவ்வளவு தொந்தரவு கொடுக்குறாங்கிற தகவல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்படி நேர்மையா ஆண்டவங்க தான் முகலாய மன்னருங்கிறதுக்கு இது ஒண்ணு. கடைசி ஒரு மன்னரையும் சொல்லிட்டு நம்ம அடுத்த சப்ஜெக்டுக்கு போவோம். முகலாய மன்னர்கள்ல கடைசி மன்னர் யாருங்க?
பகதூர் ஷா, அந்த மன்னர் பகதூர் ஷா தான் அந்த பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல சுதந்திரத்துக்கு போராடுறாரு, கடுமையா போராடுறாரு. இந்தியா சுதந்திரம் பெற வேணும், இந்த வெள்ளைக்காரனை விட்டு வெள்ளைக்காரனை வந்து நம்ம நாட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லி கடுமையா போராடிய மன்னர் தான் பகதூர் ஷா. அந்த மன்னர் பகதூர் ஷாவை வந்து அந்த ஆங்கிலேய அரசு வந்து கைது பண்ணி பர்மாவோட கொண்டு போய் ஒரு சிறையில, கொடுஞ்சிறையில் அடைக்கிறாங்க. அப்படி அடைக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு நாள் காலை நேரம் அந்த மன்னர் பகதூர் ஷா என்ன பண்றாரு, காலை உணவு வேணும்னு கேட்கிறாரு. ஒரு தாம்பாளத்தில் வருது, ஒரு தட்டில் ஒரு வச்சு அந்த வெள்ளைக்கார காவலன் கொண்டு வந்து அவர் முன்னாடி அதை கொடுக்குறான். அது மேலே ஒரு துணி போத்தி இருக்கு, அதன் உள்ளே ஏதோ உணவு இருக்கும்னு நினைச்சு அந்த மன்னர் பகதூர் ஷா அந்த துணியை அப்படி நீக்கிறாரு. அந்த தாம்பாளத்தில் அவருடைய மகன்களுடைய இரண்டு தலைகளும் வெட்டப்பட்டு இருந்துச்சு. அதிர்ச்சி போயிட்டாரு. அப்ப அந்த வெள்ளைக்காரன் சொல்றான், இந்த சுதந்திர போராட்டத்தை நீ கைவிட்டினா உன் தலையை இனிமே எடுக்காம இருப்போம், உன் மகன் தலையை இப்ப எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்ன சொல்றாரு, நான் விட மாட்டேன், உன்னை இந்த நாட்டை விட்டு துரத்துற வரைக்கும் விட மாட்டேன்னு போராடியவர் தான் சுதந்திர போராட்ட தியாகி மன்னர் பகதூர் ஷா. அப்படிப்பட்ட மன்னர் பகதூர் ஷாவை வந்து சிறையிலே வச்சு கொடுமைப்படுத்தி அவர் பர்மாவிலே இறந்துடுறாரு. அப்படி மன்னர் இறந்த பிறகு அவருடைய உடலை அடக்கம் பண்றதுக்கு பார்க்குறப்ப அவர் கையில் ஒரு பொட்டலம் இருக்குது. அந்த பொட்டலத்தை பிரிக்கிறாங்க, அதுக்குள்ள மண் இருக்குது. அந்த மண்ணில் ஒரு கடிதம் இருக்குது. அந்த கடிதத்தில் அவர் எழுதியிருக்கிறாரு, வெள்ளைக்கார அரசு என்னை எந்த இடத்தில் வேண்டாலும் கொல்லலாம், அப்படி நான் ஒருவேளை என்னுடைய தாய்நாட்டை விட்டு வேற எங்கேயாவது என்னுடைய உயிர் இறந்துருச்சுன்னா போயிட்டேன்னா அந்த இடத்துல என்னை புதைக்கிறப்ப என் கையில் இருக்கிற என்னுடைய தாய்நாட்டு மண்ணை என்னுடைய சவக்குழியில போட்டு அடக்கம் செய்யுங்கன்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. அப்போ அவருடைய அந்த மன்னனுடைய பாசம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு. அப்படிப்பட்ட தியாகிகள் தான் முகலாய மன்னர்கள். யாராவது ஒரு மன்னர் தவறு செய்திருக்கலாம். தவறு செய்யறது அரசியல்ல ஆட்சியாளர்கள்ட்ட சகஜம். ஆனா முகலாய மன்னர்கள்லாம் தவறு செய்தார்கள்ங்கிற மாதிரி ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டத்தில் பேசுனது தான் தவறுங்கிறத இப்ப நம்ம குறிப்பிடுறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம், ராஜராஜ சோழன் இருக்காருங்கல்ல, அவர் என்ன செய்யறாரு, தன் தான் ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக அவருடைய சகோதரர் ஆதித்ய கரிகாலன் அவன் அந்த அரசவையில் இருக்கிற அந்த பிராமணர்களை வச்சு இந்த ஆதித்ய கரிகாலன் வந்து அரசால தகுதியற்றவர், இவர் நாடு கடத்தப்படணும், அப்பதான் இந்த நாடு சுபிச்சம் ஆகுங்கிற மாதிரி சொல்ல வச்சு ஆதித்ய கரிகாலனை வந்து சூழ்ச்சி செய்து நாட்டை விட்டு அப்புறப்படுத்தி ஒரு காட்டில வச்சு அவர் கடைசி காலத்தில் ஒன்றுமில்லாமல் போன சரித்திரமெல்லாம் இருக்குது. இப்படி சேர சோழ பாண்டிய மன்னர்களில் வந்து நிறைய பேர் அப்பா மகனை கொன்றதும் மகன் அப்பாவை கொன்றதும் சகோதரர்களுக்குள்ள சண்டை வந்துக்கிட்ட சரித்திரங்களை எடுத்தா எத்தனையோ எடுக்கிறதுக்கான சரித்திரங்களும் இருக்குது. இப்படி இருக்கிறப்ப குறிப்பா இந்த நபர் பாட்டாளி மக்கள் கட்சி நபர்ல, அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் அந்த அந்த தபால் படிக்கிறாருல, அவரோட என்ன சொல்றாரு? பரசுராமன் வந்து தன்னுடைய தந்தை சொல்ல கேட்டுட்டு தாயையே கொன்று மீட்டாராம். இதுல வருதுல இந்திரஜித் என்ன பண்றாரு? தன்னுடைய அதாவது மரண உறுதின்னு தெரிஞ்சும் ராமனோட போராடுறாரு. எதுக்காக? அப்பாவுக்கு பதவிக்காக. இப்படி உங்களுக்குள்ள ஆயிரத்தி எட்டு கதைகள் இருக்குது. இதையெல்லாம் நீங்க மறைச்சிட்டு இல்லாத ஒரு குற்றச்சாட்டை ஒரு இஸ்லாமிய சமூகத்தின் மேல, முகலாய மன்னர்கள் மேல சுமத்தணும்னு குறி வச்சு இந்த வாசகத்தை நீங்க படிச்சீங்களாங்கிறதான் இன்னைக்கு நம்ம போன்ற பலருடைய கேள்வியா இருக்குது. மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களை வந்து நம்ம என்ன நினைச்சிருந்தோம்? இவர் ஒரு சமூக நீதி காவலர், இவர் எல்லாருக்குமான உரிமைகளுக்கு போராடுறவர், இஸ்லாமிய மக்கள்கிட்ட அன்போடு இருந்தவர் இருப்பாரு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அவரே என்ன சொல்றாரு? நான் அப்படி இல்லைங்கிறத பிரதிபலிக்கிற மாதிரி அந்த கடிதத்தை படிக்க சொல்றாரு. அந்த கடிதத்தை படிக்கிறவரோட ஒரு நிமிஷம் அப்படி தயங்குறாரு. ஏன்னா அதில் வரக்கூடிய வாசகம் வந்து இஸ்லாமியர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய வாசகன்ற ஒரு நிமிஷம் தயங்குறாரு. இல்லை படி படி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை படிக்க சொல்றாங்க. அதை ஒளிபரப்புறாங்க. கிட்டத்தட்ட இருபது முப்பது அந்த சேனல்கள் பிரஸ் வந்து அதை என்ன பண்றாங்க எடுத்து நேற்று எல்லா தொலைக்காட்சியிலையும் அது வருது. ஆக நீங்க செய்தது எவ்வளவு பெரிய தவறுங்கிறத உங்களை சுட்டி காட்டணும். இது திட்டமிட்டு செஞ்சிருந்தா இதற்கு நீங்க என்ன பண்ணணும்? இனிமே இது மாதிரி செய்யக்கூடாது, செய்ததுக்கு வருத்தம் தெரிவிக்கணும். இல்லை யதார்த்தமான முறையில் இதோட பொருள் தெரியாம நீங்க பேசியிருந்தாலும் அதற்கான வருத்தத்தை நீங்க வந்து தெரிவிச்சா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமிய மக்கள் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் உள்ள இருபத்தஞ்சு கோடி மக்களுக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கும். இது மாதிரியான ஒரு ஆர்எஸ்எஸ் சிந்தனையான செயல்களை இனிமேல் நீங்க செய்யக்கூடாதுங்கிற வேண்டுகோளை வைக்கிறோம். அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து படிப்படியாக நிறைய இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு. நான் செஞ்ச தவறுல பெரிய தவறு என்னங்க, என் குடும்பத்தில் யாருக்குமே நாங்கள் பொறுப்புக்கு வரமாட்டோம்னு சத்தியம் பண்ணியிருந்தேன். அந்த சத்தியத்தை மீறிட்டு என் மகனுக்கு முப்பத்தஞ்சு வயசுல மத்திய அமைச்சரை பதவி கொடுத்தல, அதுதாங்க நான் செஞ்ச பெரிய தவறு, ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் மகன் செய்த தவறெல்லாம் பட்டியல் போடுறாரு. காடுவெட்டி குரு அவர்களுக்கு வந்து பெரிய துரோகம் பண்ணிட்டுங்கிறத இப்போ ஒத்துக்கிறாரு பப்ளிக்ல. காடுவெட்டி குரு அவருடைய மகள் அவர் வந்து நிறைய பேட்டியில் சொல்லியிருக்காங்க, எங்க அப்பா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உழைச்சாங்க, ஆனால் நாங்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டோம், எங்க அப்பாவை வந்து கடைசி காலத்தில் சரியான மருத்துவம் கூட பார்க்க விடாம கொன்னுட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது உண்மைங்கிற மாதிரி இப்போ ராமதாஸ் அவர்கள் இவ்வளவுக்கு காரணம் இந்த அன்புமணி தாண்டு தன்னுடைய மகனுடைய துரோகத்தை இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு.
இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காரு, வலது காலில் அன்புமணி பிடிச்சிக்கிட்டு இடது காலில் சௌமியா என் காலை பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு எங்களுக்கு பாட்டாளி மக்கள் இது பாஜக கூட்டணி தான் வேணும்னு அடம் பிடிச்சாங்க, இல்லாட்டி நாங்கள் வாழ முடியாதுன்னாங்க, அதுக்காக நான் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ப்ரெஸ்ஸில் சொல்கிறாரு. இப்படியெல்லாம் பல விஷயங்களை. அப்புறம் வந்து அன்புமணி வந்து ஒரு பாட்டில் எடுத்து அவர் அம்மாவே அடிச்சாராம் கோபத்தில். நல்ல வேளை அந்த அம்மா அப்படி கொஞ்சம் தலையை சாய்ச்சிருக்கலாட்டி முகத்தில் அடித்து அந்த அம்மா காலியாகிருக்கும். அப்போ பதவிக்காக அரசியலுக்காக பெத்த தாயையே கொல்ல தயாராகிட்டார் அன்புமணிங்கிற அளவுக்கு உங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த சண்டையில் தேவையே இல்லாமல் அவசியமே இல்லாமல் பொய்யான வகையில் முகலாய மன்னர்களை இழுத்து பேசுனது தவறுங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு தான் இந்த காணொலிக்கே நம்ம வர்றோம். தயவு செய்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களும் அவருடைய மகன் அன்புமணி அவர்களும் இது போன்ற வேலைகளை இனிமேல் செய்யாதீங்க. நீங்கள் பாஜக பக்கம் அல்லது ஆர்எஸ்எஸ் பக்கம் போனால் நீங்கள் போயிட்டே இருங்க, அவங்கள பாராட்டிட்டு போங்க. தேவையில்லாமல் அடுத்தவர்களை வந்து பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி ஒரு மத துவேஷத்தை நீங்களும் உண்டாக்கிறாதீங்கிற ஒரு நல்ல செய்தியை தான் நம்ம இந்த காணொலி மூலம் நம்ம சொல்கிறோம். இந்த கருத்தை வந்து பலரும் வேதனைப்பட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இஸ்லாமியர்களுடைய இந்த மன வருத்தத்துக்கு ஆறுதலா அந்த இருவருடைய தரப்பு தரப்புல இருந்து செய்தி வருங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த அரசியல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையா உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்க வீட்டுக்குள்ள நாலு சுவர்களுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிபிகேஷன் காட்டும், நீங்க விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.